ஏதோ ஒரு கடைக்கோடியில் வாழ்ந்து கலையை வளர்த்து கொண்டிருக்கின்ற கலைஞர்களுடைய அழகான கூடுகை. இது போன்ற கூடுகைகள் எந்த நம்முடைய தேசத்தின் எந்த ஒரு கடைக்கோடியிலும் நிகழ்வதில்லை. இது போன்ற கூடுகைகளை பார்க்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதை தாண்டி இங்கு இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இருவருடைய குரல்களை கடந்து என்னுடைய குரல் மிகவும் பலத்த குரலோடு பேச வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. காரணம், இதற்கு பெயர் ஃபைனைட் எலமெண்ட் அனாலிசிஸ் என்று சொல்லுவார்கள். அதாவது இந்திய திருநாடு, அதாவது ஜனநாயகம் இருக்கின்றது என்று நம்பிக்கொண்டிருக்கின்ற இந்த திருநாட்டில் சின்ன சின்னதாக கூறு போட்டு அந்த கூறுகளில் கடைக்கோடியில் இருக்கும் ஒரு திருநங்கையின் குரலாக இருக்கிறது. நான் இங்கு பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறேன் என்னுடைய குரலை. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சாவித்ரிபாய் பூலே அவர்களுடைய பிறந்த நாள். ஒரு ஒடுக்கப்படுகின்ற ஒடுக்கப்படுகிற சமூகத்திலிருந்து ஆசிரியராக பணிபுரிந்து இறந்தவருடைய பிறந்த நாள் இன்று. இப்பொழுதே இத்தனை ஒடுக்குமுறைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த காலத்தில் அதுவும் ஒரு பெண், அதுவும் ஒரு ஒடுக்கப்படுகிற சமூகத்திலிருந்து ஒரு ஆசிரியராக இருந்து வாழ்ந்து மறைந்திருக்கின்றார் என்றால் அது எத்தனை பெருமை மிகு விஷயமாக இருக்கின்றது. ஆதிக்க பாலினத்தின் இடையில் அவர் அத்தனை பெரிய ஒரு பணியை இந்த சமூகத்திற்கு வழங்கியிருக்கின்றார் என்றால் அதனை நினைவு கூறுவது என்னுடைய கடமையாக இங்கு இருக்கின்றது. ஏனென்றால் நானும் ஒரு ஒடுக்கப்படுகின்ற சமூகத்திலிருந்து ஒரு திருநங்கையாக, அதுவும் ஒரு ஆசிரியராக உங்கள் முன் நின்று கொண்டிருக்கிறேன் என்பதால் அதனை நினைவு கூறுவது என்னுடைய கடமையாக இருக்கிறது. செப்டம்பர் ஐந்து ஆசிரியர் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். என்னை போன்று ஒடுக்கப்படுகிற சமூகத்திலிருந்து வந்தவர்கள், அதுவும் ஒரு பெண்ணாக என்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறேன் இந்த சமூகத்தில் என்னும் பட்சத்தில் இத்தினமே ஆசிரியர் தினமாக நானும் கருதுகிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ஊடகம், மாற்று ஊடகம், அச்சு ஊடகம், மின்னணு ஊடகம், எந்த ஊடகத்திலும் நான் இல்லை. இந்த ஊடகம் எனக்கு என்ன செய்தது, என்னை சார்ந்த சமூகத்திற்கு என்ன செய்தது, அதனுடைய சாதக பாதகங்களை பற்றி சிறிதாக உங்களிடத்தில் சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். பொதுவாக திருநங்கை ரயிலில் பிச்சை எடுப்பதை பார்த்திருக்கிறீர்கள், ரோட்டோரம் நிற்பதை பார்த்திருக்கிறீர்கள், ஏன் பாலியல் தொழில் செய்வதையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் எத்தனை பேருக்கு தெரியும் ஒரு திருநங்கை ஆசிரியராக இருக்கிறார், ஒரு திருநங்கை வழக்கறிஞராக இருக்கிறார், ஒரு திருநங்கை செவிலியராக இருக்கிறார், ஒரு திருநங்கை மருத்துவராக இருக்கிறார், ஏன் ஒரு திருநங்கை இந்தியாவில் நீதிபதியாக இருக்கின்றார் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை ஊடகங்கள் இதனை வந்து வெளியில் காட்டி இருக்கின்றது? கேள்விக்குறி. ஊடகத்தை பற்றி பெருமையாக நாம் எந்த அளவுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோமோ அதே சமயம் ஊடகம் ஜனநாயகமாக செயல்படுவது இல்லை என்பதை பாதிக்கப்பட்ட எனக்கு தெரியும், பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றேன். ஏனென்றால் சாதாரணமாக சொல்லணும் அப்படின்னா பாத்தீங்கன்னா ஒரு ஒரு செய்தி ஒன்று ஒளிபரப்பப்படுகிறது. எப்படின்னா ஒருத்தர் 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 கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து ஆணாக இருப்பவர் இவரை கொலை செய்து விட்டார் என்று சொல்வதில்லை, பெண்ணாக இருப்பவர் இந்த இடத்தில் இந்த குற்றத்தை செய்து விட்டார் என்று எந்த ஊடகமும் சொல்வதில்லை. ஆனா என்ன சொல்றாங்க அப்படின்னா திருநங்கையாக இருக்கும் இவர், தன்பால் ஈர்ப்பாளராக இருக்கும் இவர் இந்த குற்றத்தை செய்து விட்டார். இப்படியாகத்தான் ஒருவருடைய அடையாளம் அங்கு குற்றத்திற்கு முன்னாக நிறுத்தி வைக்கப்பட்டு விடுகிறது. அப்படி சொல்லும் பொழுது நாங்களே ஏற்கனவே இச்சமூகத்தால் ஒடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம், நாங்கள் ஏற்றம் காணுவதற்காக போராடி கொண்டிருக்கிறோம், வேலை வாய்ப்பில், கல்வியில், பொருளாதார ரீதியாக மல்லு கட்டி கொண்டிருக்கிறோம் இந்த ஆதிக்க சமூகத்தில். இப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த ஊடகமானது இப்படியாக ஜனநாயக அத்துமீறல் செயல்களில் எங்களை ஒடுக்கும் பொழுது அதனுடைய பாதிப்புகள் மேலும் மேலும் எங்களை வந்து சூழ்ந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் மேலெழும்ப முயற்சி செய்யும் பொழுதெல்லாம் எங்களை பின்னுக்கு இழுப்பதிலே மிகவும் முனைப்புடன் சில ஊடகங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதில் சாதகங்களும் இருக்கிறது. நான் ஒரு திருநங்கை ஆசிரியர், அதுவும் தமிழ்நாட்டில் மிகவும் சிறுபான்மை மக்களாக இருக்கக்கூடிய திருநங்கைகளில் ஏதோ ஒரு மூலையில் ஒரு தனியார் பள்ளியில் திருநங்கை ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன் என்பதையும் இந்த ஊடகமே வெளிக்காட்டி இருக்கிறது. இப்படியாக ஊடகம் ஆங்காங்கே எங்களுக்கு உதவி செய்து கொண்டிருந்தாலும் பெரும்பான்மையான ஊடகம் எங்களை, எங்கள் சமூகத்தை பின்னுக்கு இழுப்பதிலேயே குறியாக இருக்கிறது. அது வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. இதை இந்த விஷயத்துல வந்து என்னை மட்டுமே நான் வந்து குறிப்பா சொல்லிக்கிறது இல்லாம, என்னுடைய சமூகத்தை மட்டுமே நான் குறிப்பா சொல்றது இல்லாம, என்னை போன்ற எத்தனை திருநங்கைகள் உங்களுடைய கலைக்குழுவில் இருக்கிறார்கள், நாட்டுப்புற கலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள், நடன கலைஞராக இருக்கிறார்கள். உங்களில் ஒருத்தியாக நானும் இங்கு நின்று கொண்டிருக்கிறேன். அதனாலே என்னுடைய வழியும் உங்களுடைய வழியும், என்னுடைய பொருளாதார நிலையும் உங்களுடைய பொருளா பொருளாதார நிலையும், என்னுடைய வாழ்வியலும் கலைஞர்களாகிய உங்களுடைய வாழ்வியலும் ஒரே சங்கமிப்பாக இந்த அவையில், இந்த அரங்கில் இருந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது ஊடகம் என்பது ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக நாம் கருதி கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஊடகம் ஜனநாயகத்தோடு ஒரே பார்வையோடு ஏற்றத்தாழ்வில்லாத அம்பேத்கர் சொன்ன விஷயத்தோடு பயணிப்பது எத்தனை தூரம் ஒரு சமூகத்தை மேலெழும்ப செய்யும் என்பதற்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று கருதி கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.